தமிழ்நாட்டில் நெல்லை, கோவை, சேலம் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வடதமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது என கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் வரும் 26ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. நாளை கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா மருத்துவர் கொலை தொடர்பாக நள்ளிரவு வரை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் மேற்குவங்க மாநில அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரித்தது. அப்போது பணியிடங்களில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை என்றால் அரசியலமைப்பில் சமத்துவம் என்பதற்கான அர்த்தம் என்னவென்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கேள்வி எழுப்பினார். மேலும் நள்ளிரவு வரை முதல் தகவல் அறிக்கை ஏன் பதிவு செய்யப்படவில்லை என்று வினவிய உச்சநீதிமன்ற அமர்வு இதை தற்கொலை என கடந்து போக மருத்துவமனை இயக்குநர் எவ்வாறு முற்பட்டார் என்று கேள்வி எழுப்பியது. இவ்வழக்கில் மருத்துவமனை இயக்குநர் எப்போது சேர்க்கப்பட்டார் என்றும் உச்சநீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்தது. மருத்துவர்களின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்ய தேசிய அளவில் குழு அமைக்கப் போவதாக கூறிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் தங்கள் பணியை தொடருமாறும் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் இவ்விவகாரத்தை அரசியலாக்கக்கூடாது என்று கூறினார். ஆயிரக்கணக்கானோர் தொடர்புடைய மருத்துவமனையை தாக்குவது மாநில காவல்துறைக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்தார். மருத்துவர்கள் மற்றும் பெண் மருத்துவர்களின் பாதுகாப்பு தேசிய நலன் சார்ந்த விஷயம் என்று கூறிய தலைமை நீதிபதி இதுபோன்ற மற்றொரு கோர நிகழ்விற்காக காத்திருக்க முடியாது என்றார். மருத்துவ நிபுணர்களை பாதுகாக்க மாநிலத்தில் சட்டங்கள் உள்ள நிலையில் அவற்றால் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வு காணப்படுவதில்லை என அதிருப்தி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனை அறிக்கை உட்பட விசாரணை தொடர்பான அனைத்து தகவல்களையும் மத்திய அரசின் வழக்கறிஞர் சிபிஐ வசம் ஒப்படைத்தார். இவ்வழக்கை வியாழக்கிழமை ஒத்திவைத்த உச்சநீதிமன்றம் அன்றைய தினம் சிபிஐ விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
அதாவது மத்திய அரசிலிருந்து செய்ய வேண்டிய பணிகள். இப்போது இன்று மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நல்ல செய்தியை எங்கள் பகுதி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
எப்படி ஒரு விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலங்களை கொடுக்கின்ற பொழுது மாநில அரசு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அதை மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு பின்பாக மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து அந்த விமான நிலையத்தை மேம்படுத்தும். இப்போது இது நாள் வரை தமிழக அரசு அந்த நிபந்தனைகளை வைத்துக் கொண்டிருந்ததை விலக்கி நாடு முழுவதும் எப்படி ஒரு மாநில அரசு விமான நிலைய விரிவாக்கத்திற்கோ அல்லது புதிதாக அமைப்பதற்கோ நிலங்களை கொடுக்கிறார்களோ அதே போல தமிழக அரசும் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலங்களை கொடுக்க தயாராக உள்ளது என்கின்ற தகவலை இன்று தெரிவித்திருக்கிறார். இது மிக நீண்ட வருடங்களாக எங்கள் பகுதியினுடைய பல்வேறு தரப்பு மக்கள், தொழில்துறையை சார்ந்தவர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், ஏனென்றால் நீலகிரி மாவட்டத்திற்கு வரக்கூடியவர்கள், ஈஷா மாதிரியான இடத்திற்கு வரக்கூடியவர்கள் எல்லாமே அந்த சுற்றுலாவும் இப்போது பெருகி கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இந்த ஒரு நல்ல செய்தியை, நல்ல முடிவினை எடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவை இல்லாமல் கடந்த 10 நாட்களுக்கு முன்பாகவே கோயம்புத்தூருக்கு ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது அவரிடம் எங்கள் தொகுதி சார்ந்த சில அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பற்றி பேச வேண்டும் என நேரம் வேண்டும் என கேட்டிருந்தேன். அது இன்றுதான் அந்த நேரத்தை அவருடைய அலுவலகம் எங்களுக்கு கொடுத்தாங்க. எங்களோடு கோவை பகுதியைச் சேர்ந்த எங்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி அவர்களும் மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி சுமதி வெங்கடேஷ் அவர்களும் 3 பேரும் இன்று அவரை சந்தித்து பேசுகின்ற பொழுது கோவை பகுதிக்கு மாஸ்டர் பிளான், அது வெறும் மாவட்டத்தை உள்ளடக்கியதாக இல்லாமல் திருப்பூர், நீலகிரி, ஈரோடு இந்த மாதிரியான மாவட்டங்களையும் இணைத்து அந்த பகுதிக்கான மாஸ்டர் பிளானாக உருவாக்கப்பட வேண்டும் என்ப கோரிக்கையும் நான் வச்சிருக்கேன். இது ஏற்கனவே அசம்பிளிலையும் பேசியிருந்தேன். இவை இல்லாமல் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பின்பாக இங்க எப்படி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இருக்கிறதோ அந்த போல கோவை, மதுரைக்கெல்லாம் அறிவித்தார்கள். ஆனால் அந்த அறிவிப்பு அறிவிப்பாகவே இருந்தது. இதுவரை அது செயலாக்கத்திற்கு வரவில்லை. அது உடனடியாக கவனிக்கிறேன் என மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இவை இல்லாமல் என்னுடைய தொகுதியிலே, ஏனென்றால் அது நகர்ப்புற பகுதியாக இருக்கின்றதால் வாகன அடுக்கங்கள், மல்டி லெவல் கார் பார்க்கிங் அமைக்கணும். அதே போல நொய்யல் நதியிலே கார்பரேஷன்ல இருந்து கழிவுகள் சுத்தப்படுத்தப்படாமல், அதை சுத்திகரிக்காமல் அப்படியே நேரடியாக விடுகின்ற ஒரு சில இடங்களை எல்லாம் குறிப்பிட்டு இதை உடனடியாக கவனிக்க வேண்டும், நீர்நிலைகளை எல்லாம் பார்க்க வேண்டும் சொல்லியிருக்கேன். இவை இல்லாமல் குடிசை மாற்று வாரியத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகள் காலதாமதமாகிறதால் சிஎம்சி காலனி, இந்த வெரைட்டி ஹால் ரோடு காலனி எல்லாமே லேட் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் உடனடியா விரைந்து முடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் அவர்கிட்ட கொடுத்திருக்கோம். அந்த கோரிக்கைகளோட மனுவை நான் என்னோட சோசியல் மீடியா ஹேண்டில் ஷேர் பண்றேன், நீங்க அதை எடுத்துக்கலாம். சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில இருந்தது. என்னோட பகுதிக்காகவும் என்னை வெற்றி பெற செய்து என் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய கோவை மக்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆர்வத்தின் காரணமாக இதற்கான வாய்ப்பை கொடுத்த மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
தொடர்ச்சியா வந்து அரசு மீது பல்வேறு விமர்சனங்கள் வச்ச நிலையில 3 ஆண்டு காலம் கழிச்சு திருப்பி முதலமைச்சர் நோக்கம் என்ன மேடம்? திடீர்னு பாஜக திமுகவுடைய இந்த ஒரு மென்மையான போக்கு கடைபிடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
இது மென்மையான போக்கா கடினமான போக்கா அப்படிங்கிறத தாண்டி 3.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு தற்போது சட்டமன்ற உறுப்பினர், பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்கள் சந்தித்த நேரலையில் பார்த்தோம். தஞ்சையில் கூட்டுப்பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மாணவி மருத்துவமனையில் இருந்து தொடர்பாக தற்போது அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த வன்கொடுமைக்கு ஆளான கல்லூரி மாணவி 6 நிமிடங்கள் மட்டுமே மருத்துவமனையில் இருந்திருக்கிறார் என்று மருத்துவமனை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. 6 நிமிடங்கள் அவர் மருத்துவமனையில் இருந்ததன் காரணமாக முறையான பரிசோதனை மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு விளக்கத்தையும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனைக்கு வந்தபோது மருத்துவர் அறுவை சிகிச்சையில் இருந்தார் என்றும் விளக்கம் அளித்திருக்கிறது. காத்திருங்கள் என்ற சொன்ன நிலையில் யாரிடமும் சொல்லாமல் அவர் சென்று விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கிறது. கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான ஒரு பெண் காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். காவல் நிலையத்தில் உரிய முறையில் எந்தவிதமான வழக்கும் பதிவு செய்யப்படாமல் அனுப்பியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். மருத்துவமனையிலும் 6 நிமிடங்கள் மட்டுமே காத்திருந்ததாக அந்த மருத்துவமனை தரப்பு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.